அமராவதி இயக்குனர் செல்வா பிரேம புஸ்தகம் கோலபுடி மாருதிராவ் பாசமலர்கள் சந்திரமேனன், பவித்ரா கே சுபாஷ் ராஜாவின் பார்வையிலே ஜானகி சவுந்தர் ஆசை வசந்த் வான்மதி அகத்தியன் கல்லூரி வாசல் பவித்ரன் மைனர் மாப்பிள்ளை வி சி குகநாதன் காதல்கோட்டை அகத்தியன் நேசம் கே சுபாஷ் ராசி முரளி அப்பாஸ் உல்லாசம் ஜேடி ஜெர்ரி பகைவன் ரமேஷ் பாலகிருஷ்ணன் இரட்டை ஜெறை வயசு சி சிவகுமார் காதல் மன்னன் சரண் அவள் பருவாலா ராஜ்கபூர் முன்னிடத்தில் எண்ணெய் கொடுத்தேன் விக்கிரமன் உயிரோடு உயிராக சுஷ்மா ஹஹூஜா தொடரும் ரமேஷ் கண்ணா உன்னை தேடி சுந்தர்சி வாலி எஸ் ஜே சூர்யா ஆனந்த பூங்காற்று ராஜ்கபூர் நீ வருவாய் என ராஜகுமாரன் அமர்களம் சரண் முகவரி வி துரை கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன் ராஜீவ் மேனன் உன்னை கொடு என்னை தருவேன் கவி காளிதாஸ் தீனா ஏ ஆர் முருகதாஸ் சிட்டிசன் சரவண சுப்பையா பூவெல்லாம் உன்வாசம் எஸ் எழில் அசோகா சந்தோஷ் சிவன் ரெட் சிங்கம் புலி ராஜா எஸ் எழில் வில்லன் கே எஸ் ரவிக்குமார் என்னை தாலாட்ட வருவாளா கே எஸ் ரவீந்திரன் ஆஞ்சநேயா என் மகாராஜன் ஜனா கைலாஸ் அட்டகாசம் சரண் ஜி என் லிங்குசாமி பரமசிவன் பி வாசு திருப்பதி பேரரசு வரலாறு கே எஸ் ரவிக்குமார் ஆழ்வார் செல்வா கிரீடம் எல் விஜய் பில்லா விஷ்ணுவர்தன் ஏகன் ராஜு சுந்தரம் அசல் சரண் மங்காத்தா பிரபு பில்லா டு டொலட்டி இங்கிலீஷ் விங்லீஷ் கௌரி ஷிண்டே ஆரம்பம் விஷ்ணுவர்தன் வீரம் சிவா என்னை அறிந்தால் கௌதம் வாசுதேவ் மேனன் வேதாளம் சிவா விவேகம் சிவா விஸ்வாசம் சிவா நேர்கொண்ட பார்வை எச் வினோத் வலிமை எச் வினோத் துணிவு எச் வினோத் விடாமுயற்சி மகிழ் திருமேனி குட் பேட் அக்லி ஆதிக் ரவிச்சந்திரன்